வணக்கம். தமிழ்நாடு குமரி மின்னல் சிலம்பாலயம் மின்னல் சந்திராசன். நம்ம நிறைய பண்ணிகிட்ருக்கோம், நிறைய வைத்தியம் வைத்தியம் பண்ணிகிட்ருக்குறோம், adimurai பண்ணிகிட்ருக்குறோம், வர்மம் அடிமுறைகள் பண்ணிகிட்ருக்கோம், தற்காப்பு பண்ணிகிட்ருக்கோம். நம்ம இது போக ஆயுத பெருக்கங்கள், சரியா, பிடிமுறைகள், சரியா, பூட்டு பிரிவுகள், இப்படி நம்ம வந்து பல வகையான விஷயங்களை நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். அது உங்களுக்கு வந்து சேரும், சரியா. என்ன காரணம்னா வைத்தியசாலை வச்சுருக்கோம், அதில் வைத்தியம் ஓடிட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் உங்களுக்கு வீடியோ வந்து லேட் ஆகுது. ஆனால் கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து வந்துடும். அதை நீங்கள் வந்து எங்கேயும் போக வேண்டாம். நான் உங்கள் கூட தான் பயணிப்பேன், உங்கள் கூட நான் பயணிப்பேன். நீங்கள் அந்த கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிற ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன இருக்கும், அவ்வளோதான். சரியா, கரெக்டாக வந்துடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா, பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு பூட்டு பிரிவு லாக் அண்ட் ரிலீஸ், சரியா, அது ஒன்று நம்ம பண்ணியிருக்கோம். அதை இன்றைக்கி நீங்கள் பாருங்கள், சரியா, பார்த்து பயன்பெறுங்க. அது கொஞ்சம் ரிஸ்க்கான வேலைகள், ஆனால் இதெல்லாம் கண்டிப்பாக தேவை. ஒருத்தர் பிடிச்சி மடக்கி வச்சாச்சுன்னா அவன் போகக்கூடாது. அதை பிடிச்சி மடக்கி வச்சிட்டோம்னுங்களேன், ரெண்டாவது அவன் தப்பவே கூடாது. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நம்மகிட்ட நிறைய இருக்குது. பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. இப்போ செய்வாங்க, பாருங்கள், பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. சரி, இப்போ கவனிங்க, அவருடைய காலை எழும்பிருக்கு பாருங்களா. ஒரு பிடிச்ச பிடியில் கால் எழும்பிட்டு டோட்டலாக இவர் கை இந்த ஒத்த கையில் இருக்கார், சரியா. அப்போ இந்த கையினுடைய அந்த பிடி, அவர் கையை வளைச்சி வச்சிருக்காரு, வளைச்சி ஒடிச்சு வச்சிருக்காரு. இந்த கை இந்த கம்பு கூட்டையில் இருக்குது, இங்கே ஜாயின் பண்ணி வச்சிருக்காரு. ஓகேவா? இது வந்து தெரிஞ்சுக்கணும் நீங்கள், சரியா. அப்படி திரும்புங்க, மெதுவாக திரும்புங்க, திரும்ப திரும்புங்க. ஆ, இப்போ பாருங்கள், இந்த கம்பு கூட்டுக்குள்ள தான் அவருக்கு கை பிடிச்சி வச்சிருக்காரு. இந்த கை போயிடுச்சு, பின்னாடி உள்ள கையை மடக்கி பிடிச்சிருக்காரு, சரியா. இது மிகப்பெரிய விஷயம், பார்க்க சிம்பிளாக தெரியும், ஆனால் ரிஸ்க் எடுத்து பண்ண மாதிரி தெரியும். படிச்சிட்டோம்னா ஓகே தான், படிச்சிட்டோம்னா ஓகே தான், படிக்காத வரைக்கும் தான் நமக்கு கஷ்டமாக இருக்கும், சரியா. அது நீங்கள் படிங்க, சரியா. பாருங்கள், பார்த்து மறுபடியும் ஒரு வாட்டி பண்ணுவாங்க, கவனிங்க. சரி, ம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து, ஆ ஐந்து முறை அதில் வருது. கால் பேக்கை பாருங்கள், இந்த கையை மடக்கி வச்சுட்டாரு. எங்கேயும் தப்ப முடியாது, அவர் இங்கேயும் தப்ப முடியாது, சரியா. லாக் பண்ணி வச்சுருக்காரு, பாருங்கள், கவனிங்க, சரியா.
காலை கையை தூக்குனாருன்னா அங்கே கலந்துரும்.
அவ்வளோ ஒரு ரிஸ்க்கான வேலை. இப்போ இவர் கை வந்து பயங்கர டைட்டாக இருக்கும், உடம்புலாம் புண்ணாக இருக்கும் அவருக்கு இப்போ, சரியா. அவ்வளோ ரிஸ்க்காக பண்ணியிருக்கோம், ரிஸ்க்கான வேலை தந்துருக்கோம் உங்களுக்கு. பார்க்க தான் சிம்பிளாக தெரியும் உங்களுக்கு, ஓகேவா. சரி பாருங்கள், இதுக்கு பிரிவு உண்டு, சரியா, எல்லாத்துக்குமே பிரிவு உண்டு. இது அடுத்த இதில் உங்களுக்கு தருவோம், ஓகேவா. பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க, சரியா. ஓகேவா? சரி பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. வாழ்க வாழ்க நலமுடன். நன்றி.